ஒரு அழகான கிராமத்துல கண்ணன் என்றொரு விவசாயி வாழ்ந்தார். அவருக்கு சொந்தமா சிறிய நிலம் இருந்தது. அதில் அவர் நெற்பயிரிட்டு வந்தார். கண்ணன் ரொம்பவும் நல்ல மனிதர். உழைக்க தயங்க மாட்டார். தன்னுடைய நிலத்தை குழந்தை போல பார்த்து கொண்டார். கண்ணனின் வயலுக்கு அருகே ஒரு பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றின் நீரைத்தான் விவசாயத்திற்கு பயன்படுத்தினார்கள். ஆனால் கோடை காலத்தில் ஆற்றின் நீர் வற்றிவிடும். அப்போது விவசாயிகளுக்கு சிரமம் ஏற்படும். ஆனாலும் கண்ணன் அதை பற்றி கவலைப்படாமல் தன் நிலத்திற்கு தேவையான நீரை சேமித்து வைத்துக் கொள்வார். ஒரு கோடை காலத்துல ஆற்று நீர் முற்றிலும் வற்றிவிட்டது. மற்ற விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்தார்கள். இந்த வருஷம் விளைச்சல் பொய்த்து போச்சு, என்ன பண்ண போறோனே தெரியல, நம்ம நிலைமையெல்லாம் எப்படி போகும்னே புரியல. நான் வேற எல்லா காசையும் இதுல போட்டுட்டேன்பா, எப்படி நம்ம இதுல இருந்து வெளியே வருவோம்னு தெரியல, போச்சுன்னா மொத்தமும் போயிரும் அப்படின்னு விவசாயிகள் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் கண்ணன் மட்டும் அமைதியாக இருந்தார். ஏனென்றால் மழை பொழியும் போது அவர் தன் நிலத்தில் ஒரு பெரிய குளத்தை வெட்டி கொண்டார். அதிலிருந்து நீரை சேமித்து வைத்தார். மற்ற விவசாயிகளிடம் கண்ணன், கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, நான் என் நிலத்துல மழை பொழியும் போதே ஒரு பெரிய குளத்தை ஆற்றுக்கு அருகில வெட்டி வச்சிருக்கேன். அதுல உள்ள நீரை நம்ம எல்லாரும் பயன்படுத்தலாம், அதனால எல்லாரும் விவசாயம் செய்ய முடியும் அப்படின்னு கண்ணன் சொன்னாரு. அதை கேட்ட எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கண்ணன் தன் சேமிப்பு நீரை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். அவரது உதவும் மனப்பான்மையை பார்த்து மற்ற விவசாயிகளுக்கு பெருமையாக இருந்தது. அடுத்த மழைக்காலம் வந்ததும் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆற்றில் ஒரு பெரிய தடுப்பணையை கட்டினார்கள். இதனால் ஆற்றில் வரும் நீர் வீணாகாமல் சேமிக்கப்படும். அந்த ஆண்டு யாரும் தண்ணீர் பற்றாக்குறையால் கஷ்டப்படவில்லை. கண்ணனின் நல்ல மனதுதான் அந்த கிராமத்தில் ஒரு நல்ல வழி காட்டியது. அன்று முதல் கண்ணன் அந்த கிராமத்தின் முன்மாதிரி விவசாயியாக எல்லாராலும் மதிக்கப்பட்டார்.